Hello friends, Kerala lottery 19/9/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 19ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 677 அடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டில் 7 கொடுத்துருந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா வீடியோவில் நம்ம வந்து 7 இல்லாமல் ஆட்டமே இல்லை, 7 கன்ஃபார்மாக வரும்னு சொல்லி தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா டபுள் ஏழாவே இன்றைக்கி வந்து அடிச்சுட்டாங்க. நாளைக்கும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக 7 இல்லாமல் ஆட்டமே இருக்காது. ஆல் போர்டு 7 நீங்கள் கன்ஃபார்மாக தாராளமாக நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம் நண்பா. 7 பார்த்தீங்கன்னா நாளைக்கு கன்ஃபார்மாக வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது, நேற்றே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி போர்டில் நம்ம வந்து 6 கொடுத்துருந்தோம். அதை வந்து அப்படியே ஏ போர்டில் அடிச்சுட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் எல்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு, கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் கேம் பேட்டர்ன் மட்டுமே வந்து மாற்றிட்டாங்க நண்பா. ஏபி பொறுத்தவரை 77 கொடுத்துருந்தோம். அந்த 77 பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இவங்க பிசியில் அடிச்சுட்டாங்க. ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 7 சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்க அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே நண்பா, நம்ம நாளைக்கோட கெஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 20/9/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்தவரை 7 5 9, பி போர்டை பொறுத்தவரை 6 3 2, சி போர்டை பொறுத்தவரை 1 8 4 0வும் எடுத்துக்கலாம். ஏன்னா 0 பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக ப்ளே பண்ணாமல் இருக்காங்க. நாளைக்கு வந்து 0 வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்த்து உங்கள் போர்டு கெஸிங்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக ப்ளே பண்ணிக்கலாம். நண்பா, KLDR book பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க ப்ரைஸ் அனுப்பிச்சுடுவாங்க. ப்ரைஸ் லிஸ்ட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கேமை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நேர்மையான பர்சன் நண்பா, அதனால் நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வந்து கேமை ப்ளே பண்ணிக்கலாம். அதே மாதிரி வின்னிங்கான ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் எவ்வளோ பெரிய பேமெண்ட்டாக இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க. ஏபி பொறுத்தவரை 52 56 72, பிசி பொறுத்தவரை 38 28 65, ஏசி பொறுத்தவரை 90 74 71. ஆல் போர்டு 2 டிஜிட் கொடுத்துருக்கோம். 75 96 82 85 07 05. அதாவது 3D பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 750 கொடுத்துருந்தோம். அது முடிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாக்ஸாக ட்ரை பண்ணிங்கன்னா வெற்றிக்கான வாய்ப்பு இருக்குது நண்பா. 971 851 599 956 732 027 725 734. ஆல் போர்டை பொறுத்தவரை 7 5 0 8 இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்ம் சொல்கிறோம், ஆட்டமே இருக்காது நண்பா. பார்த்து உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் அளவாக ப்ளே பண்ணிக்கோங்க. அதிகமாக ப்ளே பண்ணி காசை வீண் பண்ணாதீங்க, அளவாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. ஓகே, நாளைக்கு வந்து ஒரு வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.